ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அண்டம் லெசனில் இருக்க எல்லா முக்கியமான பாயிண்ட்ஸையும் வந்து பார்க்க போகிறோம். சிலபஸ் வைஸாக தான் வந்து லெசன் வந்து நோட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து 9வது லெசன் வந்து அண்டம் பற்றி நம்ம நோட்ஸ்லாம் வந்து எடுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு லெசன், ரொம்பவே எனக்கு ரொம்பவே பிடிச்சவும் ஒரு லெசன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கோள்கள், சூரியன் இதை பற்றி தான் வந்து இந்த ஃபுல் லெசன் ஃபுல்லாகவே இருக்குது. உங்களுக்கும் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே மாதிரி ஈஸியாகவும் இருக்கும். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து என்னென்னு வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புவி மைய மாதிரி, புவியை வந்து முத முதல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமி முத முத தோன்றினப்ப வந்து அதை வந்து அந்த மாதிரியை வந்து யார் வந்து ஃபஸ்ட்டு அந்த கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சி அதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து கிரேக்க வானியலாளர் தாலமியும் இந்திய வானியலாளர் ஆரியபட்டரும் தான் வந்து இங்கே வந்து வாழலாம், அந்த எல்லா இதுவுமே இருக்குது, அந்த வடிவத்தை பூமி இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வந்து கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா வந்து கிரேக்க வானியலாளர் தாலமியும் இந்திய வானியலாளர் ஆரியபட்டரும் தான் வந்து இந்த புவி மைய மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த தொலைநோக்கியை வச்சு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பேர் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சூரிய மைய மாதிரி, இதை யார் வந்து வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து போலந்து நாட்டை சேர்ந்த வானியலாளர் நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து சூரியன் வந்து இப்படி இருக்குது, அதோட வடிவத்தை வந்து இப்படி நம்ம வந்து தொலைநோக்கியெல்லாம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா வந்து நிக்கோலஸ் கோபர்னிக்கஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த தொலைநோக்கி, அந்த மைக்ரோஸ்கோப் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த வருஷம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து 1608 வந்து நெதர்லாந்தில் தான் வந்து இதை தொலைநோக்கியை வச்சு இந்த பூமியும் சூரியனையும் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து நெதர்லாந்தில் தான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த இயர் அப்படின்னா வந்து 1608. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அண்டம். அண்டம்னா வந்து என்னென்னு பார்ப்போம். ஃபுல்லாகவே இது பூமி, இந்த கோள்கள் பற்றி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து அண்டம் அப்படின்னா என்னென்னு வந்து பார்க்கலாம். இது அண்டம் அப்படின்னா வந்து அந்த பூமி, கோள்கள், விண்மீன்கள், அந்த விண்மீன் வந்து கூட்டமாக இருக்கிறது எல்லாமே சேர்ந்து வந்து இருக்கிறதா வந்து என்ன சேர்ந்ததான், எல்லாமே சேர்ந்தது தான் வந்து அண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அண்டத்தோட அளவு, அது என்னென்ன அளவில் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த மைக்ரோஸ்கோப்னால் பார்க்குற ஓரளவு வந்து பார்க்கக்கூடிய அண்டத்தை தான் வந்து பார்க்கக்கூடிய அண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளால் பார்க்க முடியாதது வந்து நிறையவே இருக்குது. பார்க்கக்கூடிய அண்டத்தை தான் வந்து பார்க்கக்கூடிய அண்டம் அப்படின்னு, அதாவது நம்ம கண்ணால் வந்து பார்க்கக்கூடியதை தான் வந்து பார்க்கக்கூடிய அண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து இதோட ஒளி ஆண்டுகள் எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னா வந்து 93 பில்லியன் ஒளி ஆண்டுகள் அளவு வந்து இந்த அண்டம் வந்து இருக்குது. அண்டத்தோட அளவு வந்து 93 பில்லியன் ஒளியாண்டுகள் வந்து இருக்குது. அந்த ஒளியாண்டுகள் வந்து 93 பில்லியன். ஒரு ஒளியாண்டுங்கிறது எவ்வளோ அப்படின்னா வந்து 9.4607 இன்ட்டு 10⁻¹² கிலோமீட்டர் அளவு கொண்டதான் வந்து இந்த அண்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த அண்டத்தில் வந்து எல்லாமே வந்து 4% மட்டும்தான் இருக்கும். அனைத்து அணுக்களுமே வந்து எவ்வளோ இருக்கும்னா 4% மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பெரும்பகுதி, அந்த அண்டத்தோட வந்து ரொம்ப பெருசான பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப இருட்டாவே, இருண்ட பொருள் மற்றும் இருண்ட ஆற்றல் தான் வந்து இந்த அண்டம் வந்து கொண்டிருக்கு. இந்த அண்டம் வந்து எப்படி வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா வந்து எல்லாமே சிதறது தான். இந்த பெருவெடிப்பு ஏற்பட்டு இந்த சூரியன் எல்லாமே வந்து பெரு வெடிப்பு ஏற்பட்டு, அதாவது ஒன்றோடு ஒன்று ரொம்பவே பாறைகள்லாம் சேர்ந்து உருவாகி அந்த வெடிப்பு ஏற்பட்டு தான் வந்து இந்த சூரியன் விண்மீன்கள்லாம் வந்து உருவானது. அது வந்து எவ்வளோ ஆண்டு அப்படின்னா வந்து 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு வந்து அந்த பெருவெடிப்பு ஏற்பட்டு விண்மீன் திரள்களின் அனைத்து பொருட்களும் வந்து சிதறி தான் வந்து இந்த அண்டம், சூரியன் எல்லாமே வந்து தோன்றியிருக்கு. இந்த நம்பர்ஸ்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 13.7 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வந்து இந்த விண்மீன் திரள்கள் வந்து சிதறி வந்து எல்லாமே, அதாவது அண்டம், விண்மீன் திரள்கள், சூரியன் இது எல்லாமே வந்து உருவாகியிருக்கு. அடுத்து வந்து விண்மீன் திரள்னால் வந்து என்னென்னு பார்க்கலாம். விண்மீன் திரள் அப்படின்னா வந்து வாயு, தூசு, விண்மீன், சூரிய மண்டலம் ஆகியவற்றை உள்ளடக்கிய அமைப்பு தான் வந்து விண்மீன் திரள்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அந்த பார்க்கக்கூடிய அண்டத்தில், அதாவது நம்மளால் கண்ணால் பார்க்கக்கூடிய அண்டத்தை தான் வந்து பார்க்கக்கூடிய அண்டம் அப்படின்னு வந்து சொன்னோம். அதில் வந்து எவ்வளோ விண்மீன் திரள் வந்து இருக்குது அப்படின்னா வந்து 100 மில்லியன் அளவு வந்து விண்மீன் திரள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 100 பில்லியன் விண்மீன் திரள்கள் வந்து அண்டத்தில் வந்து இருக்குது. இந்த விண்மீன் திரளை வந்து வடிவத்தை பொறுத்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா வந்து சுருள் வடிவ நீள்வட்ட திரள், அடுத்து வந்து வடிவமே இல்லாத ஒரு திரள் அப்படின்னு வந்து ரெண்டு வகை வந்து பிரிச்சிருக்காங்க. விண்மீன் திரள் வந்து ரெண்டு வகைப்படும். அது என்னென்னா சுருள் வடிவ நீள்வட்ட திரள் மற்றும் வடிவற்ற திரள். இது ரெண்டும் தான் வந்து இந்த விண்மீன் திரள்களோட வகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
அடுத்து பால்வெளி விண்மீன் திரள் அப்படின்னா வந்து என்னன்னு பார்க்கலாம். பால்வெளி விண்மீன் திரள் அப்படின்னா வந்து அந்த சூரியனை சுற்றி ஒரு கோள வடிவில் பால் மாதிரி ஒரு வட்டம் வந்து சுற்றுங்கிறாங்க. அதுதான் வந்து பால்வெளி வீதி. பால் போன்ற வண்ணத்தில் வந்து அது காணப்படுறதுனால பால்வெளி வீதி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமிக்கு அருகில் உள்ள ஒரு விண்மீன் திரள், இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூமிக்கு மிக அருகில் உள்ள விண்மீன் திரளோட பேர் என்ன அப்படின்னா வந்து அண்டிரோமிடா. இதுதான் வந்து பூமிக்கு அருகில் வந்து ரொம்பவே கிட்டமாக இருக்குது. இந்த பால்வெளி வீதியோட வந்து எவ்வளோ விண்மீன் இருக்குது அப்படின்னா வந்து 100 பில்லியன் விண்மீன்கள் வந்து இந்த பால்வெளி விண்மீன் திரள்கள் வந்து இருக்குது. இதுவும் என்ன வடிவம் அப்படின்னா வந்து சுருள் வடிவத்தில் தான் வந்து இருக்குது. விண்மீன் திரள் வந்து வேறு வடிவம், இது வந்து பால்வெளி விண்மீன் திரள். சரிங்களா? விண்மீன் திரள் வந்து என்ன வடிவம்னா ஒன்று வடிவமற்ற திரளாகவும் இருக்கும், அல்லது சுருள் வடிவ நீள்வட்ட திரளாகவும் வந்து ரெண்டு வடிவத்தில் இருக்கும். ஆனால் இந்த பால்வெளி விண்மீன் திரள் வந்து சுருள் வடிவத்தில் தான் இருக்கும். சுருள் வடிவத்தில் தான் இருக்கும். சரிங்களா? இதோட மையத்தில் இருந்து வந்து சூரியன் எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படின்னா வந்து 25,000 ஒளியாண்டு தொலைவில் தான் வந்து சூரியன் வந்து இருக்குது. சரிங்களா? பால்வெளி வீதி மையத்திலிருந்து சூரியன் வந்து சுமார் 25,000 ஒளியாண்டுகள் தொலைவில் தான் வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த மையத்தை சுற்றி வர எவ்வளோ ஆண்டுகள் வந்து எடுத்துக்குது அப்படின்னா வந்து 250 மில்லியன் ஆண்டுகள் வந்து சூரியன் வந்து எடுத்துக்குது. பால்வெளி விண்மீன் திரளோட மையத்திலிருந்து சுற்றி வர சூரியன் வந்து சுற்றும் இல்லையா, அது வந்து எவ்வளோ ஆண்டுகள் அப்படின்னா வந்து 250 மில்லியன் இது வந்து ஆண்டுகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து விண்மீன் அப்படின்னா வந்து என்னன்னு பார்ப்போம். விண்மீன்கள்னால் என்ன அப்படின்னா வந்து விண்மீன் திரள்கள் எல்லாமே சேர்ந்ததான் வந்து இந்த விண்மீன்கள். அதாவது விண்மீன் திரளே வந்து சிதறி இருக்கிறதா வந்து விண்மீன் திரள்கள். அந்த அமைப்பு எல்லாமே சேர்ந்தது தான் என்ன அப்படின்னா வந்து விண்மீன். இது வந்து எதை எதை உருவாக்கும் அப்படின்னா வந்து வெப்பம், ஒளி, புற ஊதா கதிர், எக்ஸ் கதிர், இது எல்லாத்தையுமே வந்து இந்த விண்மீன் வந்து உருவாக்குது. வெப்பம், ஒளி, புற ஊதா கதிர், எக்ஸ் கதிர் உள்ளிட்ட பல கதிர்கள் வீச்சுகளை தான் வந்து இந்த விண்மீன் வந்து உருவாக்குது. வேற என்ன இந்த விண்மீனில் இருக்குது அப்படின்னா வந்து வாயு மற்றும் பிளாஸ்மா வந்து விண்மீனில் வந்து இருக்குது. வாயு மற்றும் பிளாஸ்மா வந்து விண்மீனில் இருக்குது. இந்த விண்மீன் வந்து எல்லாமே என்ன அப்படின்னா வந்து ஹைட்ரஜன் வாயு தான். ஹைட்ரஜன் வாயு ஃபுல்லாமே அடங்கியதான் வந்து இந்த விண்மீன். அதுக்குள்ளே வந்து ஹைட்ரஜன் வாயு மட்டும்தான் வந்து இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு தான் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து எல்லாமே சேர்ந்து தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்மளால் பார்க்கக்கூடிய விண்மீன் எவ்வளோ அப்படின்னா வந்து 3000 விண்மீன்கள் வந்து நம்மளால் கண்ணால் வந்து பார்க்க முடியும். நைட்டில் வந்து 3000 விண்மீன்கள் வந்து பார்க்கலாம்.
அவ்வளோதான் பார்க்க முடியும். ஆனால் வந்து நிறையா விண்மீன்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த விண்மீன் வந்து நம்மளுக்கு தனித்தனியாக தான் வந்து நம்ம கண்ணால் பார்க்குறப்ப தெரியும். ஆனால் வந்து மொத்தமாக எல்லாமே சேர்ந்து தான் வந்து இணைஞ்சு தான் இருக்கும். விண்மீன்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த வெப்பமான விண்மீன் வந்து என்ன நிறத்தில் இருக்கும் அப்படின்னா வந்து சூரியன்கிட்ட அந்த அதாவது இந்த சூரியனில் எவ்வளோ தொலைவில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அந்த வெப்பம் குளிர் வந்து உருவாகும். அந்த தொலைவை பொறுத்தே வந்து வெப்பமாகவும் குளிர்வாகவும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த வெப்பமான விண்மீன் என்ன நிறத்தில் இருக்கும் அப்படின்னா வந்து வெண்மை அல்லது நீல நிறத்தில் வந்து இருக்கும். குளிர்வான விண்மீன் வந்து என்ன நிறம்னா ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறத்தில் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இந்த விண்மீன் எல்லாமே நட்சத்திர கூட்டங்கள் வந்து சொல்கிறோம் இல்லையா? நட்சத்திர கூட்டம்னா என்ன அப்படின்னா வந்து அந்த விண்மீன் குழுக்கள் வந்து ஏதாவது ஒரு விலங்கையோ அல்லது நபரையோ உயிரினத்தையோ கடவுளையோ ஏதாவது வந்து ஒரு இதை வந்து குறிக்கும். அதுதான் வந்து நட்சத்திர கூட்டம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த நட்சத்திர கூட்டம் வந்து மொத்தம் எத்தனை இருக்கும் அப்படின்னு வந்து 88 இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நட்சத்திர கூட்டம் வந்து 88, மொத்தம் வந்து 88 நட்சத்திர கூட்டம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சில இதோட வந்து வடிவங்கள் என்னென்ன வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன வடிவம் அப்படின்னா வந்து ஆட்டுக்கெடா, மிதுனம், சிங்கம், சூரியன், தேள் மற்றும் கேசியோபியா போன்ற வடிவத்தில் தான் வந்து இந்த நட்சத்திர கூட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து சூரியனை பற்றி இப்போ வந்து பார்க்கலாம். சூரியன்னா என்ன அப்படின்னா வந்து சூரியனும் அதில் சுற்றி வர வான் பொருட்கள், அந்த சூரியனை சுற்றி என்னென்ன வருதோ அது எல்லாமே சேர்ந்ததான் வந்து சூரிய மண்டலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சூரியனோட இது வந்து ஒரு நடுத்தர அளவுடைய விண்மீன், அதாவது இதுவும் ஒரு விண்மீன் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து எதனால் ஆயிருக்கும் அப்படின்னு வந்து ஹைட்ரஜன், முக்கால் பகுதி வந்து ஹைட்ரஜன் வாயு, கால் பகுதி வந்து ஹீலியம் வாயுனால தான் வந்து சூரியன் வந்து இருக்குது. இதுவும் அப்படி தான் பெரு வெடிப்பு ஏற்படுதான் வந்து எல்லாமே வந்து சூரியன் இந்த வாயு கல் தூசுகள் எல்லாமே வந்து இந்த பெரு வெடிப்பு ஏற்பட்டு தான் வந்து தோன்றுது அப்படின்னு வந்து முன்னாடியே பார்த்தோம். இந்த அதிக அழுத்தத்தில் வந்து ஹைட்ரஜன் அந்த வெப்பம் ஏற்படுறப்ப பெரு வெடிப்பு ஏற்படுறப்ப அதிக அழுத்தத்தில் வந்து அந்த ஹைட்ரஜன் அணுவும் இணைந்து வந்து அந்த வெடித்த அந்த ஹைட்ரஜன் அணுக்கள்லாம் சேர்ந்து ஹீலியம் அணுவாக மாறுறதான் வந்து அணுக்கரு இணைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதிக அழுத்தத்தில் அதிக வெப்பமாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அந்த ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து சேர்ந்து தான் வந்து இந்த ஹீலியம் அணுவாக மாறுறது வந்து அணுக்கரு இணைவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஃபுல்லாகவே வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் தான் வந்து நான் நோட்ஸ் வந்து எல்லாத்தையும் ஒன்றும் விடாமல் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஃபுல்லாமே வந்து சூரிய மண்டலத்தை முடிய பார்த்தாச்சு. அடுத்து வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கோள்களை பற்றி வந்து பார்க்கலாம். அதுவும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும். அதை பற்றி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.